ஓம் சாந்தி. ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். முழு உலகத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான ஆத்மாக்களுக்கு சுயம் பகவான் நன்மையை செய்து கொண்டிருக்கின்றார். அவர்களை முன்னேற்றுகின்றார். அவர்களுக்கு ஞான யோகத்தை கற்றுக் கொடுக்கின்றார். அவர்களை தூய்மையாக மாற்றுகின்றார். குணம் நிறைந்தவர்களாக மாற்றுகின்றார். விக்கர்மங்களை அழிப்பதற்காக சக்திசாலியான ராஜயோகத்தின் படிப்பை கொடுக்கின்றார். அதில் நூத்தி எட்டு வெற்றி ரத்தினங்கள் வெளிப்படுகின்றார்கள். அவர்கள்தான் கர்ம எந்திரியங்களையும் மாயாவையும் வெற்றி கொள்கின்றார்கள். அதில் முதலில் எட்டு ரத்தினங்கள் மகானாத்மாக்கள் பாஸ் வித் ஆனர் ஆகின்றார்கள். இந்த ராஜயோகத்தை இறைவன் காட்லி யூனிவர்சிட்டி மூலமாக பாடத்தை கற்பிக்கின்றார். சுயம் பகவான் இதில் நிரந்தரமாக தினம்தோறும் பாடத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். நாம் அனைவரும் மாணவர்கள், அதில் படிப்பை படித்துக் கொண்டிருக்கின்றோம். இது போன்ற மிகப்பெரிய யூனிவர்சிட்டி இந்த உலகத்தில் எங்குமே இல்லை. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மாணவர்கள் படிக்கின்றார்கள். அதில் நான்கு பாடங்கள் இருக்கின்றன. நான்கு பாடங்களையும் முழுமையாக எட்டு ரத்தினங்கள் வெற்றி அடைகின்றார்கள். அவர்கள் அனைத்து விதமான தண்டனைகளிலிருந்து முற்றிலும் விடுபட்டு இருக்கின்றார்கள். பகவானின் மகா வாக்கியம் என்னவென்றால், யார் எட்டு ரத்தினங்களாக மாறுகின்றார்களோ அவர்கள் மனதில் அடையக்கூடிய தண்டனைகளிலிருந்தும் விடுபட்டு இருப்பார்கள். மனிதர்களுக்கு மனதின் மூலம் தண்டனைகள் ஏற்படுகின்றன. மன உளைச்சல் மூலமாக மனதில் ஏற்படும் துக்கங்கள், அசாந்தி, இவை அனைத்தும் தண்டனையாகும். ஞானம் மற்றும் யோகத்தில் யார் முழுமையாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் மனதில் வரக்கூடிய தண்டனைகளிலிருந்து முற்றிலும் விடுபட்டு இருப்பார்கள். தர்மராஜ்புரியில் தலை நிமிர்ந்து செல்வார்கள். தர்மராஜ் இவர்களுக்கு மதிப்பளிப்பார். எட்டு ரத்தினங்கள் தான் இந்த உலகத்தில் புகழ் வாய்ந்தவர்களாவார்கள். இவர்களின் அடையாளமாகத்தான் ஒன்பது கிரகங்கள், ஒன்பது ரத்தினங்கள், இவை இரண்டிற்கும் உலகத்தில் புகழ் பாடுகின்றார்கள். செய்யக்கூடியவர் சிவபாபா ஆவார். உங்களுடைய ஸ்திதியை உயர்வாக மாற்றிக்கொள்ளுங்கள். அப்பொழுது வெற்றி ரத்தினமாக நீங்களும் மாறிவிடலாம். மாயாவை வெற்றி கொள்ளலாம். காமத்தின் இச்சை இருக்காது. கோபத்தின் நெருப்பிலிருந்து விடுபட்டு இருப்பீர்கள்.
பேராசையின் மூலம் மனம் அலைந்து கொண்டிருக்காது. மோகம் ஒருபொழுதும் துக்கத்தை கொடுக்காது. அகம்பாவம், நான் எனது என்பது உங்களுடைய புண்ணிய கணக்கை அழித்து விடாது. வெறுப்பு, பொறாமை என்ற நெருப்பில் எரிய மாட்டீர்கள். அலட்சியம், சோம்பலிலிருந்து முற்றிலும் விடுபட்டு இருப்பீர்கள். இவை அனைத்திலிருந்தும் மற்றும் இதனுடைய அம்சத்திலிருந்தும் முற்றிலும் விடுபட்டு இருக்க வேண்டும். நமக்கு சுயம் பகவான் பாடம் கற்பிக்கின்றார். நாம் இறைவனின் மாணவர்களாவோம். எவ்வளவு பெரிய விஷயம் இது! பகவான் என்ன கூறுகின்றார், ஏன் படிப்பிக்கின்றார், அவர் வந்து என்ன செய்து கொண்டிருக்கின்றார்? அவர் இந்த பூமியில் தெய்வீக சுயராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கின்றார். இவை மிகவும் புரிந்து கொள்ளக்கூடிய ஆழமான ரகசியமான விஷயங்களாகும். பகவான் கலியுகத்திற்கு வந்து சத்தியுகத்தினுடைய தெய்வீக தர்மத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். அநேக மனிதர்களை தேவதையாக மாற்றிக் கொண்டிருக்கின்றார். அவர்களை மகானாக மாற்றுகின்றார். அவர்களுக்காக ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார். இரண்டு யுகங்கள் வரை அந்த ராஜ்யம் தடைகளற்று இருக்கும். அங்கு எலெக்ஷன் இருக்காது. தேவதைகள் முழு உலகத்தின் மீது ஆட்சி செய்வார்கள். நாம் தனிமையில் ஏகாந்தமாக அமர்ந்து கொண்டு சிந்தனை செய்ய வேண்டும். நாம் என்ன அடையப் போகின்றோம், நமக்கு என்ன பதவி கிடைக்கும், அதற்காக என்ன முயற்சிகளை மேற்கொள்கின்றோம் என்று. முதலில் வரக்கூடிய எட்டு ரத்தினங்கள் எட்டு விஸ்வ மகாராஜாவாக மாறுவார்கள். எட்டு தேவதைகளுக்கு ஆகவே தான் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு விஸ்வ மகாராஜா நீண்ட காலம் ஆட்சி புரிவார். பதினெட்டு வயதில் அவர் ஆட்சியில் அமர்வார். ஒருவருக்கு பின்னால் ஒருவர் எட்டு ரத்தினங்களும் முழு சத்தியுகத்தின் ஆட்சி புரிவார்கள். சத்தியுகத்தில் சிறு சிறு அரசர்களும் இருப்பார்கள். சிறு சிறு மாநிலத்தின் மீது ஆட்சி புரிவார்கள். ஒருவர் முதன்மையானவராக சென்ட்ரல் கவர்மெண்ட் போல் இருப்பார். மற்றும் எட்டு பேர் ஆட்சி புரிவார்கள் சிறு சிறு மாநிலத்தின் மீது. ராதை கூட ராஜகுமாரி ஆவார். ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர் ஆவார். அவருடைய தந்தையும் ராஜாவாக இருப்பார். இந்த விளையாட்டு மிகவும் அதிசயமானதாகும், அற்புதமானதாகும். பகவான் இந்த பூமிக்கு வந்து எப்படி யுகத்தை மாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்பது உங்களுக்கு தெரியும். உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களின் கற்பனையில் கூட இது போன்ற பகவானின் காரியம் தென்படாது. உலகம் மாறிக்கொண்டிருக்கின்றது, மனிதர்கள் மாறிக்கொண்டிருக்கின்றார்கள். முழு உலகத்தை பாபா சொர்க்கமாக மாற்றிக்கொண்டிருக்கின்றார். இந்த உலக மாற்ற காரியம் மிகவும் தீவிர வேகத்தில் ஆரம்பமாக போகின்றது. ஆரம்பமாகிவிட்டது. அதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக பார்ப்போம். ஐந்து தத்துவங்களும் மாறிவிடும், மனிதர்களும் மாறிவிடுவார்கள். இந்த விளையாட்டு முடிவடைந்துவிடும். சத்தியுகம் ஆரம்பமாகிவிடும். வாருங்கள், பிரபுவின் சந்திப்பின் மூலமாக முழுமையாக சுகத்தை அனுபவம் செய்வோம். ஓம் சாந்தி.